யூஸ்வலாக வந்து சிபில் யார் யாருக்கு மைனஸ் இருக்கும் அப்படின்னா கடனே வாங்காதவங்களுக்கு மைனஸாக இருக்கும். ஆனால் யாருமே கடன் வாங்காம இருக்க மாட்டாங்க. இப்போ எல்லாருமே கடன் தான் வாங்குறோம் இல்லையா? ஸோ ஒரு பக்கம் கடன் வாங்க தேவை இருக்கு, தவிர்க்க முடியாத கடன்கள் நிறையா இருக்கு. இன்னொரு பக்கம் சிபில் ஸ்கோரையும் ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணி ஆகணும். ஸோ இங்கே கடன் ஏற ஏற சிபில் ஸ்கோர் குறைஞ்சிட்டே வரும் இல்லையா சார்? இப்போ இந்த ரெண்டையும் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, எப்படி பேலன்ஸாக பண்ணுறது நம்ம?
இல்லை, கடன் ஏற ஏற குறையன்றதை விட நம்ம அந்த கடனை கரெக்டாக ஹெல்த்தியாக ரீபேல கரெக்டாக போயிட்டு இருந்தால் அந்த ஸ்கோர் வந்து ஒரு மெயின்டைன் ஆகினே இருக்கும்.
மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும்.
எங்கெல்லாம் வந்து இது அஃபெக்ட் ஆகும், இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் இன்னும் பல பேருக்கு வந்து குழப்பம் இருக்கிறது இந்த இடம் தான்.
அதை எதெல்லாம் பார்க்கணும் நம்ம சிபில்ல, எதை பார்த்தா ஹெல்த்தியாக வச்சுக்க முடியும் அந்த ஸ்கோரை?
இப்போ லோனுன்றது பல விதமான லோன் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம எளிமையான லோன் எது கொடுக்குறாங்கன்னா பர்சனல் லோன் கொடுக்குறாங்க, தனிநபர் கடன், அப்புறம் கிரெடிட் கார்டு கடன், அதுக்கடுத்து வந்து டூ வீலர் ஃபோர் வீலர் கடன், அதுக்கடுத்து ஹோம் லோன் கடன், அதுக்கடுத்து ஜுவல் லோன் கடன். இதுக்கடுத்து நீங்கள் வாங்க போகிற கடன் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஷோரூமில் வாங்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் பொருள் கடன், டிவி, ஃப்ரிட்ஜு, இதில் இஎம்ஐயில் போடுவீங்க. இந்த இவ்வளோ வகையில் இருக்குங்களா கடனோட தன்மை இவ்வளோ இருக்குது. கிரெடிட் கார்டில் வந்து ரெண்டு விதமான கடன் இருக்குது. இதெல்லாம் ஒரு விதமான கடன் சொல்லிட்டேன். கிரெடிட் கார்டில் ரெண்டு இருக்குது. ஒன்று என்னென்னா நீங்கள் ஸ்வைப் பண்ணுறீங்க, அதை ஒரு டேட்டில் கட்டுறீங்க. இது இது கையில் நீங்கள் கேஷாக பார்க்க மாட்டீங்க, கரெக்டாக?
ஆமாம்,
கேஷ் வந்து அந்த பர்சன் கண் அந்த நிறுவனத்துக்கு தான் போகும். எந்த நிறுவனத்தில் நம்ம கா அதை ஸ்வைப் பண்ணுறோமோ அந்த கடைக்காரர் எடுத்துப்பாங்க, அவங்க அக்கௌண்ட்டுக்கு கேஷ் வந்துடும், நம்மளுக்கு அந்த பொருள் தான் வந்துடும். அதே கிரெடிட் கார்டில் ஏடிஎம்மில் போட்டு காசு எடுக்கலாம், அது கடனாக மாறிடும், கையில் பணமாக வந்துடும்.
ஆ எடுக்கலாம், பணமாக வரும் கையில் உங்களுக்கு.
அப்போ இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு டேட்டு டைம்லாம் தர மாட்டாங்க கம்பெனி. இந்த பொருளாக வாங்கக்கூடிய விஷயத்துக்கு மட்டும்தான் ஒரு ஒரு நிறுவனமும் இருபது நாள், இருபத்தஞ்சு நாள், முப்பது நாள், பன்னெண்டு நாள், ஒரு ஒரு நேரம் ஒரு ஒரு நிறுவனமும் ஒரு ஒரு வங்கியும் கொடுக்கும். இந்த கடனாக ஏடிஎம்லேருந்து போட்டு எடுக்கிறீங்க பாருங்க கேஷாக, அதுக்கு டைம்லாம் கிடையாது. ஸ்டார்ட் ஆகிடும் உங்களுக்கு அப்போயே வட்டி, அன்னிலேருந்து வட்டி ஸ்டார்ட் ஆகிடும். ஆக அந்த கிரெடிட் கார்டில் ரெண்டு விஷயமும் அதில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், இப்போ இப்படி இந்த லோனெல்லாம் நம்ம எங்கேயார் இடத்துல யாரோ இடத்துல வாங்கினே இருப்போம். இதில் எது எதெல்லாம் ஒரு மனிதன் தனி மனிதன் என்ட்ரா இருப்பாங்க பாருங்கள். டூ வீலரில் கண்டிப்பாக இருப்பாங்க, தனிநபர் கடனில் எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமாம், இருக்கும்,
கிரெடிட் கார்டு ஒன்றாவது வச்சுருப்பாங்க, கரெக்டாக.
வச்சுருப்போம்.
கோல்டு லோன் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் யாருக்கும் அவர் பேரில் கூட யார் பேர்லையாவது கோல்டு லோன் வச்சுருப்பாங்க ஒன்று. இதை தவிர்த்து சில பேருக்கு பல பேருக்கு ஹவுசிங் லோன் கடன் இருக்கும்.
ஆமாம், ஹோம் லோன் இருக்கும்.
ம் சில பேருக்கு பல பேருக்கு, எல்லாருக்கும் சொல்ல முடியாது, அது பெரிய ஒரு கடன் தொகைனால. இப்போ இதுக்குள்ளே இருக்கும்போது விதிமுறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு லோன் வாங்குகிறோம், சொல்லப்பட்ட தேதியில் கட்டுறோம், இதுதான் நம்மளுக்கு வங்கியிலேருந்து கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு எனக்கு எந்த விதமான இடர்பாடு வரக்கூடாதுன்னா நீங்கள் அந்த தேதியில் கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லோனை கட்டணும்னு வச்சுங்க.
வரக்கூடாது, கரெக்டாக கட்டிடுங்க
இப்போ கிரெடிட் கார்டு எடுத்துப்போம் கையில். முதல் உதாரணமாக கிரெடிட் கார்டு எடுத்துப்போம். நீங்கள் ஒன்றாந்தேதி அந்த கிரெடிட் கார்டு கொடுத்த நிறுவனம் என்ன சொல்லுது, சார் நீங்கள் ஒன்றாந்தேதி ஸ்வைப் பண்ணிட்டீங்கன்னா இருபத்தஞ்சாந்தேதி கட்டுற வரைக்கும் இருபத்தஞ்சு நாள் டைம் தரேன். நீங்கள் இருபத்தஞ்சாந்தேதி கட்டினா கூட உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, நீங்கள் ஸ்வைப் பண்ண அமௌண்ட்டு மட்டும் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அந்த ரூல்ஸ் கீழே கொடுக்குறாங்க. அவங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் லிமிட்டில் கொடுக்குறான்னு வச்சுங்க. நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேய்க்கிறீங்க, இருபத்தஞ்சில் கட்டிடுறீங்க.
கட்டிடுறோம்.
இந்த இந்த ஸ்கோரு சரி இந்த விஷயம் சிபிலுக்கு அனுப்புவாங்க.
ம்
இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணார், கட்டினாரு, இந்த இதுக்கு போகணும். இது ஒரு விதமான டேட்டாஸு. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லிமிட்டு ஐம்பதாயிரம் ரூபாய், சரியா? இப்போ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, ஒன்றாம் தேதி சொல்கிற மாதிரி ஸ்வைப் பண்ணுறீங்க.
ஒட்டுமொத்த லிமிட்டையும்
ஆ ஐம்பதாயிரமும் ஸ்வைப் பண்ணுறீங்க. உங்களுக்கு தேவை ஏதோ ஸ்வைப் பண்ணிட்டீங்க. சொல்லி சொல்லி வச்ச மாதிரி இருபத்தஞ்சாம் தேதியும் கட்டிடுறீங்க. அடுத்து ஒன்றாம் தேதி, அடுத்து இன்னொரு ஆறு நாள் பிறகு ஒன்றாம் தேதி வரும்போது திருப்பி ஐம்பதாயிரம் ஸ்வைப் பண்ணுறீங்க, இருபத்தஞ்சாம் தேதி கட்டிடுறீங்க.
ரொட்டீனாக பண்ணிட்டே இருக்கும்.
இது விதிமுறை கரெக்டான கரெக்டு தானே?
கரெக்ட். ஆமாம்,
ஏன்னா அவங்க கூட்டம் விதிமுறைக்குள்ள தான் நான் இருக்கேன்.
நீங்கள் சொன்ன மாதிரி எடுக்கிறோம், கட்டுறோம், திருப்பி கட்டுறோம். ஆமாம்,
இந்த தகவலும் போகும், கிரெடிட் ஸ்கோர் நிறுவனங்களுக்கு போகும். இப்போ இங்கே வந்து விதிமுறை இங்கே சரியாக இருந்தாலும் இங்கே உங்களுடைய ஸ்கோர் குறையும். அப்போ இந்த விதிமுறையை ஃபாலோ பண்ணால் கூட தப்பா அப்படின்னு தான் நம்ம கேள்வி கேட்குறோம். அப்போ ஏன் ஸ்கோர் குறையுதுன்னு முதல்ல பார்ப்போம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லிமிட் ஐம்பதாயிரம் ரூபாய். ஒன்றாந்தேதி தேய்க்கிறீங்க, இருபத்தஞ்சாந்தேதி கட்டுறீங்க. இப்போ இந்த சிபிலோட கணக்கில் என்ன எடுப்பாங்கன்னா, அவங்க இந்த மற்ற நிறுவனத்தோட எக்ஸ்பீரியனோட கணக்கில் எடுக்கிறாங்கன்னா, இவர் முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்க்கையை மாதத்தை இந்த கிரெடிட் கார்டில் மட்டும்தான் வாழறாரு. ஸ்வைப் பண்ணுறாரு, கட்டுறாரு, திருப்பி அதில் இப்போ இந்த கார்டு இல்லைன்னா அவரால் சர்வே பண்ண முடியாது. ரொம்ப கிரிட்டிக்கல் பொசிஷனில் இருக்கார் பொழுது அவர். நாளைக்கு கா அந்த வங்கி அவரோட கிரெடிட் கார்டை முடக்கிடுச்சுன்னா, இல்லை லிமிட்டை குறைச்சிடுச்சுன்னா, அடுத்த மாதத்துலேருந்து இவரால் சர்வே பண்ண முடியாது, கஷ்டப்படுவார் பொழுது. இதெல்லாம் காரணம் வச்சு உங்கள் ஸ்கோரை குறைக்கும். என்னய்யா நான் விதிமுறை தான் இங்கே ஃபாலோ பண்ணுறேன், இந்த வங்கியுமே எனக்கு எதுவும் சொல்லலை, நீங்கள் ஏன் ஒரு ஒரு வருஷமாக ஃபுல்லாக ஸ்வைப் பண்ணி ஃபுல்லாக கட்டுறீங்கன்னு வங்கியே கேட்கல, அதை வச்சு நீ எனக்கு குறைச்சிட்ட மார்க்கை. இது ஒரு விதத்தில் குறைக்கும், இது யாருக்கும் தெரியாது. ஏன்னா இங்கே நம்ம தான் கரெக்டாக கட்டுறமேன்னு பார்க்குறோம். இங்கே ஒன்று ஆச்சுங்களா? ரெண்டாவது, ஒரு வங்கியில் முதல்ல ஒரு லோன் எடுக்கிறோம். நம்ம தொடக்கத்தில் பார்த்தோமே, அது எங்கேயோ ஒரு சில இஎம்ஐஸ் வந்து சரியாக கட்டல, தள்ளி கட்டுறோம். ஒரு இஎம்ஐயை கடைசியாக கட்டியிருக்கோம். இதெல்லாம்னால ஒரு ஸ்கோரு குறைஞ்சிருக்கு, நியாயமே குறைஞ்சிருக்கு. இப்போ அடுத்த வங்கியில் எதுவுமே நம்ம லோனு கேட்குறோம். அவங்க என்ன பார்ப்பாங்க, சார் நீங்கள் முதல் லோன் வாங்கியிருக்கீங்க, அங்கே கொஞ்சம் விட்டு விட்டு கட்டிருக்கீங்க, அதனால் சிபில் ஸ்கோர் உங்களுக்கு குறைஞ்சிருக்கு, ஆ அதனால் உங்களுக்கு லோன் இப்போ நாங்கள் கொடுக்குறது தயக்கமாகுது, ஹோல்டு பண்ணுறோம்.
குறைஞ்சிருக்கு.
ஹோல்டுன்னா மீன்ஸ் உங்களுக்கு இப்போதைக்கு தரல, ரிஜெக்ட் பண்ணுறோன்னு அர்த்தம். ரிஜெக்ட் பண்ணிடுறோம். ஆனால் நம்மளுக்கு இம்மிடியட்டாக தேவை, உடனடியாக தேவை, வேறு வழி இல்லை. நம்ம இம்மிடியட்டாக அடுத்த அந்த இவங்க ரிஜெக்ட் பண்ண அடுத்த செகண்ட் இன்னொரு வங்கியில் எத்துமே அந்த லோ லோனு அப்ளை பண்ணுறோம், வேற ஒரு வங்கியில் இல்லை நிதி நிறுவனத்தில் அப்ளை பண்ண அவங்க பார்ப்பாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல வாங்கின லோனும் காமிக்கும், ரெண்டாவது இடத்துல போய் லோன் கேட்டோம் பாருங்க அதுவும் காமிக்கும், அவங்க ரிஜெக்ட் பண்ணதும் காமிக்கும்.
ரீசன்ஸ் ஃபுல்லாக காமிக்கும் உங்களுக்கு.
இப்போ ரிஜெக்ட் பண்ணதும் காமிச்சிட்டோம்.